Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் குறிச்சாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எப்போது இழக்கும் ஒன்றைத்தான் இறுக பற்றி கொள்கின்றது இந்த இதயம். ஒருவர் உன் மீது நம்பிக்கை வைக்கிறார் என்றால் ஒருபோதும் அதை உடைத்து விடாதே. ஏனென்றால் இந்த உலகில் விலை கொடுத்தாலும் வாங்க முடியாது அன்பு. அந்த அன்பையே விலையாக கொடுத்தாலும் வாங்க முடியாது நம்பிக்கை. ஏதோ காரணம் கிடைத்து மீண்டும் உன்னிடம் வந்து முறிந்து போனதை புதுப்பித்து வெறும் சம்பிரதாயம் மட்டும்தான். எல்லாம் பழையது போய் சரியாக இருக்கிறதென்று நம்பிக்கை கொள்ளும் நாடகம், பொய் வேஷம். நாம் நம் இனங்களிலிருந்து விடுபட்டு விட்டோம். அது மாத்திரமே உண்மை. நாம் நம்ப விரும்பாத பேருண்மை. எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் பொழுதே பயன்படுத்திக்கொள். போன பிறகு அதை எண்ணி வருந்தாதே. பல காலமாக பழகுனா கூட சிலரோட உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்க முடியறது இல்லை. அவ்வளவு நல்லா நடிக்கிறாங்க. நம்ம இடத்துல வேற ஒருத்தியை பார்க்குற வழி மரணத்தை விட கொடுமையானது. பிடித்தவர்கள் பேசவில்லை என்று கவலைப்பட வேண்டாம். நம்மை பிடித்திருந்தால் பேசாமல் இருக்க மாட்டார்கள். இறப்பதற்குள் எப்படியும் சம்பாதித்து விட வேண்டியவை. உடலை சுமக்க 4 பேர், உள்ளத்தில் சுமக்க ஒருவரையாவது. ஒட்டு துணியூட இல்லாமல் தான் வந்தோம். இழப்பதற்கு எதுவும் இல்லை, அடைவதற்கு ஏராளம் இருக்கிறது. தேவையில்லாதவற்றில் கவனத்தை செலுத்தி நேரத்தை வீணடிப்பதை விட தேவையானவற்றில் கவனத்தை செலுத்தி நேரத்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளலாம். கடைசி காலத்திற்கு தேவைப்படும் என்று ஓடி ஓடி உழைக்கின்றோம். எது கடைசி காலம் என்று தெரியாமலே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.